வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர் பிரபு, பிகாம் MBA முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் ராசு, அம்மா பேர் ராமாத்தாள். சொந்த ஊர் கள்ளிப்பாளையம். விருச்சிக லக்கணம், தனுசு ராசி, பூராடம் பாதம் 1ங்க. தேதி பார்த்திங்கன்னா 1/12/1989, 6:40 AM. இவங்க வந்து இடம் வந்து நம்பியூர். இது வந்து பார்த்திங்கன்னா 12ல் பரிகார செவ்வாய் இருக்குது. தம்பி பாருங்கள். IDFC பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச் மேனேஜராக இருக்கார். திருப்பூருங்க. அதாவது பங்களா ஸ்டாப், கிரவுண்ட் ஃப்ளோர், அவினாசி ரோட்டில் திருப்பூர் பிரான்ச்சில் IDFCயில் வந்து லோன், அதாவது பிரான்ச் மேனேஜர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரியெல்லாம் ஒன்றும் போடல. சரி, எல்லாமே நேரடியாக சொல்லுவாங்க உங்களுக்கு. இதுக்கு இல்லை போட்டிருக்கு. அதாவது மாதம் 1 லேக்கு. பிரான்ச் மேனேஜர், சீனியர் மேனேஜராக இருக்குது. அப்படி ஃபாதர் ஆக்குபேஷன் ஃபார்மர், அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. யங்கர் சிஸ்டர் வந்து இன்னும் மேரீடு இல்லை. ஓன் ஹவுஸு டபுள் பெட்ரூமோட இருக்குது. நேட்டிவ் பிளேஸ் வந்து நம்பியூர். இப்போ வந்து 3 ஏக்கரா வந்து லேண்ட் இருக்குங்க. அதாவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குது. இவங்க வந்து மருத நாடாருங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாண்டி ஆத்தாள் குலதெய்வங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.